வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாலை நேரம், அழகான மாலை நேரம். நான் எங்கே இருக்கேன், எந்த கோயிலில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் உள்ள காட்பாடி தாலுக்காவில் அமைந்திருக்கும் ஒரு கோயில் தான் வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் அமைந்திருக்கக்கூடிய இடம் தான் வள்ளிமலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலோட சிறப்புகள் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தனித்துவமான வரலாறு என்ன, இங்கே நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வுகள்லாம் என்ன, இந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் தெள்ள தெளிவாக பேச போகிறேன் நண்பர்களே. அதனால் இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள். முருகனோட அருள் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் வேண்டிக்கிறேன். அதாவது இந்த கோயிலுக்கு வள்ளிமலை அப்படின்ற பேர் ஏன் வந்தது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான வரலாறு இருக்குது. அதாவது முருகன் அவர்களோட மனைவியான வள்ளி அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க பிறந்த இடம் இந்த இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பிறப்பு எப்படி நடந்தது அப்படின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி சொல்கிறேன் பாருங்க. அதாவது வள்ளி அவர்களின் தாயாரான லக்ஷ்மி தேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லக்ஷ்மி தேவி அவர்களோட உடலிலிருந்து வந்த அந்த வேர்வை துளி மேலோகத்திலிருந்து பூலோகத்தை நோக்கி இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய காடுகளில் உள்ள ஒரு புல்லு மேலே அந்த வேர்வை விழுந்துருச்சுங்களாங்க. அந்த புல்லு மேலே வேர்வை விழுந்ததுக்கப்புறம் அந்த புல்லை வந்து அந்த வழியாக வந்த ஒரு மான் வந்து சாப்பிட்ருக்கான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த மானுக்கு ஒரு மனித வடிவில் பிறந்தவர்கள் தான் வள்ளி அவர்கள். இதுக்கப்புறம் இந்த காட்டில் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த காட்டில் வாழக்கூடிய அந்த ட்ரைபுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மலைவாழ் மக்கள் அந்த வள்ளி அவர்களை எடுத்து வளர்த்துருக்குறாங்க. வளர்த்ததுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து முருகன் அவர்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வள்ளி கோயில் அப்படின்றனால இங்கே கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம், இங்கே கொடுக்கக்கூடிய இங்கே கொடுக்கக்கூடிய அப்படின்றத விட இங்கே செய்யக்கூடிய அபிஷேகங்கள் வந்து தேன் மற்றும் திணையால் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இதுக்கப்புறம் வள்ளி அவர்களை நம்ம முருகர் அவர்கள் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து ஒரு சுரங்கப்பாதை வழியாக திருத்தணிக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு வரலாறு சொல்லுது. ரொம்பவே அற்புதமான இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறாக தான் இது இருக்கு இல்லைங்களா. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமே, இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லவ சாம்ராஜ்யத்தில் தான் இந்த கோயில் வந்து முத முதல்ல கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா முன்னாடி அந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி அது வந்து ஒரு பாறை மற்றும் குகைகள் அமைந்த ஒரு இடமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குகைகள் மற்றும் பாறைகளை செதுக்கி இந்த ஒரு கோயில் அழகாக சுப்பிரமணிய சுவாமிக்காக கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு வரலாறு கூறுகிறது. இதே மாதிரி வள்ளிமலை அப்படின்ற ஒரு புராதனமான கோயில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த கோயிலுக்கும் இதே மாதிரி ஒரு வரலாறு சொல்லப்படுது அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட இங்கே தான் உண்மையாகவே வள்ளியவர்கள் பிறந்தார்கள் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக அந்த கோயிலை சுற்றி உள்ள ஒரு சில மக்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் எவ்வளவு தெரியுங்களா? அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடல் எடை தேவையில்லாத கலோரிகள் எல்லாமே கரைஞ்சி விடும். ஏன்னா அவ்வளவு படிக்கட்டுகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு படிக்கட்டுகள் தாண்டி தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போக முடியும். இது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நீங்கள் எந்த முருகர் கோயில் போனாலும் அந்த முருகர் கோயிலுக்கு அந்த முருகரோட கோயில் பெயரை வச்சு தான் அந்த கோயிலே வந்து விளங்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. சுப்பிரமணிய சுவாமிகள், பழனி முருகன் அந்த மாதிரி நம்ம சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயில் வள்ளிமலையை பொறுத்த வரைக்கும் வள்ளிமலை அப்படின்ற ஒரு பேரில் தான் அந்த கோயில் இயங்கிட்டு இருக்கு. இதற்கு முக்கியமான காரணமே வள்ளி அவர்கள் பிறந்த இடம் அப்படின்றனால இந்த கோயிலுக்கு இந்த ஒரு பேரை வச்சு மெயின்டைன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வருபவர்களுக்கு ஒரு சில நம்பிக்கைகளும் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்தால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாண தோஷங்கள் எங்கெல்லாமே நீங்கும் அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்காக இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தஞ்சு படிக்கட்டுகள் ஏறி மேலே போனீங்கன்னா அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது குகை வடிவில் இருக்கும் ஒரு கோயில். அதாவது பொதுவாகவே நம்ம எந்த கோயில் போனாலும் மேலே படிக்கட்டில் ஏறி நம்ம மேலே போய் நின்னதுக்கப்புறமா ஒரு பெரிய கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்தை சுற்றி பெரிய காம்பவுண்ட் வால் இருக்கும். அந்த மாதிரி தானே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயில் ரொம்பவே வித்தியாசமான கோயிலுங்க. ஏன்னா இவ்வளோ படிக்கட்டுகள் ஏறி நான் மேலே போனதுக்கப்புறமா தான் தெரியுது இது ஒரு குகையிலேயே அமைக்கப்பட்ட கோயிலுங்க. ஒரு குகையை குடஞ்சு அந்த குகைக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் வந்து இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு பிளானில் நாங்கள் போகவே இல்லை. அதாவது வேலூருக்கு வேற ஒரு வேலை விஷயமா போனேன்னு வைங்களேன். அங்கே போன உடனே எப்படியோ ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அந்த வேலை வந்து கொஞ்சம் தடைப்பட்டு நின்றுது எனக்கு. சரிதான், இந்த ரெண்டு மணி நேரம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார்ப்பா, இங்கே ஒரு கோயில் இருக்குது, வள்ளிமலைன்ற ஒரு கோயில் இருக்குது, ரொம்ப சிறப்பான கோயில், நீ வேற யூடியூப்ல நிறைய கோயிலை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க, போய் பாரு அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறமா நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு அங்கே போய் பார்த்தோன்னே தான் தெரியுது, அடடா இவ்வளோ நாள் இப்படி ஒரு கோயிலை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோயில். கண்டிப்பாக அதாவது நீங்கள் வேலூரில் இருந்தால் தான் பார்க்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஒரு வாட்டி இந்த கோயிலை போய் விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபீல் இருக்கும். இங்கே வந்து முருகர் சன்னதியையும் தாண்டி இங்கே இன்னொரு ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குகை சித்தரோட சமாதிங்க ஒன்று இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த குகைக்குள்ளே தான் நீங்கள் போனால் அந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு டைம் இருந்தால், உங்களுக்கு இடம் இருந்தால், ஸ்பேஸ் இருந்தால் நீங்கள் போய் உட்காரலாம். இல்லைன்னா கண்டிப்பாக போகும்போது அந்த குகை சித்தரோட அந்த சமாதியை தாண்டி தான் நீங்கள் மேலே போகணும். அதையும் ஒரு வாட்டி பாருங்கள். அதனால் கண்டிப்பாக சென்னை வாசியாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாசியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு வாசியாக இருந்தாலும் சரி, இந்த கோயிலை நீங்கள் ஒரு முருகர் பக்தராக இருந்தாலும் சரி மிஸ் பண்ணாதீங்க. மறக்காமல் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பல கோயில்கள், பல நம்மளோட டூரிஸ்ட் ஸ்பாட்டு, தமிழ்நாட்டில் நம்ம Explore பண்ணாத விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.